இது என்ன இலைம்மா? இது என்ன கீரைம்மா? இது ஒரு கீரை தானே?
வாதம்
வாழாமடக்கி.
வாத நாராயணன்.
வாத நாராயணி. நாராயணி வேற, நாராயணன் வேறயா?
ஆ.
நாராயணிங்கிறது பெரிய கீரை.
ஆ. இது முருங்கைக்கீரையோட போட்டு தின்றலாம்.
முருங்கைக்கீரையோட நல்லா செரிமானம் ஆகும்.
ஆ.
முருங்கைக்கீரை கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு இந்த வாத நாராயணி கீரையும் போட்டு சமைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக இருக்கும். ஆ.
வாய்வு தொல்லை இருக்காது, மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது தானேம்மா?
ஆ. முக்கியமாக வாய்வுக்கு தான்.
வாய்வுக்கு, ஆமாம், வாய்வுக்கு அவ்வளோ நல்லது இந்த கீரை, வாத நாராயணி கீரை. இந்த கீரையை போட்டு முருங்கைக்கீரை ஒடிச்சு போட்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டு தாளித்து நம்ம இதை
அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை காட்டி விட்டா யாருக்கும் கொடுக்க மனசு வராது.
நல்லெண்ணெய் தானேம்மா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காடெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். வந்தப்போ இந்த கீரையை பார்த்துட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு சரி இதை ஒரு வீடியோ போடுவோமேன்னு நான் போடுறேன். வாதநாராயணி கீரையில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இதோட முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு நல்லெண்ணெய் கடுகு போட்டு தாளித்து இந்த கீரையை சமைச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த வாதநாராயணி கீரை கிடச்சா விட்டுறாதீங்க, சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. ரெண்டு வாய்வு தொல்லைக்கு ரொம்பவே நல்லது இது.